மக்க மனுஷர் எல்லாருக்கும் வணக்கம்யா. ஆடிதபசு திருவிழாவை முன்னிட்டு இன்னைக்கு நடைபெற அம்பாள் வீதி உலா அலங்காரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அம்பாள் இன்னைக்கு கோ சம்ரக்ஷணை அலங்காரத்துல காட்சி தர்றா. கோ அப்படின்னா பசுன்னும், சம்ரக்ஷணை அப்படின்னா பாதுகாத்தல் அப்படின்னு பொருள். புன்னைவன பூமியான நம்ம சங்கரன் கோவில்ல அன்னை கோமதி பசுக்களின் படைசூழ தவம் செஞ்சதா நமக்கு சொல்லப்படுது. அவளுடைய பெயர் காரணமே முழு நிலவு போன்ற தன்னலியையும் பசுவின் முகம் போன்று கருணையையும் உடையவள். ஆதலால் அன்னை கோமதி என்றும் ஆவுடை என்றும் அழைக்கப்பெறுகிறாள். மேலும் மனிதனுக்கு பசுவை இரண்டாம் தாய் அப்படின்னு பொதுமைப்படுத்துவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியா மாற்று உணவாகவும் அதற்கு இணையான உணவாகவும் பசுவின் பாலை தான் மனிதனுக்கு கொடுக்கறாங்க. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை எப்படி பாராட்டி சீராட்டி பாதுகாத்து வளர்ப்பாளோ அதே மாதிரி நாமும் அந்த பசுவையும் கன்றையும் பாதுகாத்து பேணி வளர்க்க வேண்டும் அப்படின்றதான் இன்றைய அலங்காரம் நமக்கு உணர்த்துது.